ஆ சரிண்ணே, ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே. ஆ கையில் தானே போட்டு ஆ சரிண்ணே, கண்டிப்பா. சரிண்ணே, ஓகே ஓகேண்ணே ஓகேண்ணே ஓகேண்ணே. ஆ ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே, பார்த்துக்கலாம். ஓகே ஓகே, தேங்க்யூண்ணே தேங்க்யூண்ணே. அப்பா ஒரு வழியாக நமக்கு பணம் தாரேன்ட்டாங்க. நம்ம அங்கே இருந்து இங்கே, இங்கேருந்து அங்கேன்னு கொடுத்து நம்ம கடனெல்லாம் முடிச்சு நிம்மதியாக வாழ ட்ரை பண்ணணும்ப்பா. நம்ம எல்லார்ட்டையும் போய் கேட்டுட்டு இருக்கோம். அண்ணன் நம்புறேன், அண்ணன் தருவார், ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஆ சொல்லுங்கண்ணே, என்னண்ணே சொல்றீங்க? எப்படிண்ணே? ஏ கொஞ்சம் பேசி எடுத்தாங்கண்ணே. என்னண்ணே அப்படியாண்ணே? அண்ணே அப்படி சொல்லாதீங்கண்ணே. அண்ணே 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 அண்ணே, ஐயோ இவரை நம்ம ரொம்ப நம்பிடுமே எடுத்து வந்துருவாருன்ட்டு. இவர் சொல்றாரு முடியாது அண்ணன் கொடுக்க கூடாதுங்கிறாரு. என்ன பண்ண? இவரையும் நம்பணும், இவரும் நம்பிக்கை இழந்துட்டானே, இவரும் காலவாரி விட்டார, என்ன பண்ணலாம்? மறுபடியும் மனுஷன் நம்பி ஏமாந்துட்டியா? நீ பைபிள் தான் வாசிச்சது இல்லையா? பைபிள் பாரு, சங்கீதம் 118:8 வசனத்துல பாரு, மனுஷனை நம்புவதைப்பார்க்கிலும் கர்த்தர் மேல் பற்றுதலாயிருப்பதே நலம். நீ இத்தனை பேர்கிட்ட கேட்டியே எனக்கு பணம் வேணும் எனக்கு பணம் வேணும்ட்டு, கர்த்தர்ட்ட கேட்டியா? வானத்தையும் பூமியும் படைத்த அவருக்கு இதுதான் அவருக்கு லேசான காரியமா இருக்கும். நீ போய் அவர்கிட்ட கேட்டு பாரேன், உடனே உன் தேவையை சந்திக்கப்படும். போ போய் கேட்டு பாரு, போ சீக்கிரம் போ.
நான் இப்பவே அதை பண்றேன்.